அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 6/4/2024 பங்குனி மாதத்தின் 24ஆம் நாள் சனி மகா பிரதோஷம். இந்த நாளில் பிரதோஷ நேரத்தில் வாராஹி தேவி முன் ஒரு டம்ளர் தண்ணீரில் இந்த பொருளை போட்டு வையுங்கள். உங்கள் நிறைவேறாத வேண்டுதல்களும் ஆசைகளும் வாராஹி தேவியின் அருளாலும் சிவபெருமானின் அருளாலும் நிச்சயமாக நிறைவேறும். இன்று உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று சிவபெருமானின் அபிஷேகத்திற்கு பால் மற்றும் பஞ்சாமிர்தம் நீங்க வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா பணவசியம் உண்டாகும். சிவபெருமான் அபிஷேக பிரியர். அதுவும் சனிக்கிழமை வரக்கூடிய மகா பிரதோஷ நாளில் சிவாலயம் சென்று சிவ வழிபாடு செய்யறது சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இன்று பிரதோஷ நேரமான மாலை 4:30 7 மணிக்குள்ள நான் சொல்லக்கூடிய மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை உங்கள் வீட்டு பூஜை அறையில் செய்யுங்க. நமது சேனல் சார்பாக அஷ்டவராகி உபாசனை பயிற்சி ஆரம்பித்திருக்கிறோம். வாராஹி தேவியின் பரிபூர்ண அருளை பெறுவதற்கும் முக்காலமும் உணரக்கூடிய சக்தியை பெறுவதற்கும் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வாராஹி தேவியை சித்தி செய்து நீங்களே தீர்த்து கொள்வதற்கும் இந்த பயிற்சியை எடுக்கலாம். இந்த பயிற்சி பற்றிய விவரங்கள் உங்களுக்கு தேவையெனில் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இன்று பிரதோஷ நேரத்தில் முதல்ல ஒரு டம்ளரில் 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணீர் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு 1 ஸ்பூன் அளவுக்கு எள், 1 ஸ்பூன் பச்சரிசி, 1 ஸ்பூன் உளுந்தம் பருப்பு, அதாவது தோல் உளுந்து இருந்தால் ரொம்ப சிறப்பு. இல்லாத பட்சத்தில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உளுந்தம் பருப்பை எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் எடுத்து வச்சிருக்கிற தண்ணீரை பூஜை அறையில் வச்சுட்டு இந்த 3 பொருட்களையும் உங்களது உள்ளங்கையில் வைத்து வாராஹி தேவியையும் சிவபெருமானையும் பிரதோஷ நேரத்தில் நினச்சி மனதார வழிபாடு செஞ்சுட்டு அந்த பொருட்களை அந்த தண்ணீரில் பிரதோஷ நேரத்தில் போட்டு வச்சிருங்க. பூஜை அறையிலேயே இந்த தண்ணீரானது இருக்கட்டும். நாளை காலை தூங்கி எழுந்ததும் சூரிய நாராயணனை வழிபாடு செஞ்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு அந்த தண்ணீரை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. இவ்வாறு நீங்க செய்யக்கூடிய இந்த விஷயம் உங்களுக்கு பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீராத பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்கும். இப்ப நான் சொன்ன பரிகாரத்துல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க, கண்டிப்பா தெளிவுபடுத்துறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராஹி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.